சரியே, அந்த ஆதவ் டெல்லி போச்சே, ஏதாவது ஏதாவது மேட்ரு வீட்டுல கட்சிதா?
எதுவுமே இல்லையே தலைவரே, தெரியலையே தலைவரே,
எதுக்கு தான் டெல்லிக்கு போய் மாட்டிக்கிட்டு? இந்த ராஜமோகன் ஏதாவது பேசுதா?
தெரியலையே, அவரும் தெரியல தலைவரே, யார் என்ன பண்றாங்கன்னே தெரியல தலைவரே.
இந்த நிர்மல், மணி யார் எந்த திசையில ஓடிக்கினுக்கிறான்னு தெரில. எல்லா ஆளுக்கு ஒரு திசையில ஓடிக்கிறானுங்க.
ஆமா
நான் பாட்டுக்கு சேவனேன்னு வந்து என்னை கூட்டின்னு வந்து அரிசியில விட்டு சாவடிக்கிறானுங்க. சரி, என்ன
தலைவரே, உங்களுக்கு தான் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்களே, நீங்க ஏன் ஃபோன் யூஸ் பண்றீங்க?
என்னடா பண்றது? 10 போனை வச்சுக்கின்னு ஊர்ல இருக்கிற எல்லாரையும் மாட்டிக்கின்னு இருந்தேன். இன்னைக்கு எனக்கு ஒரு அடைக்கலம் தரமாட்டானுங்க ஊர்ல இருக்கிறவனுங்க. நான் பாத்துக்கிறேன், பக்கத்துல இருக்குதான் போன் வாங்கி பேசுறேன்.
என்ன
இந்த நம்பர் திரும்ப கூப்பிடாத. வை போன வை, போன வை.
சரி சரி தலைவரே, சரி வச்சிருந்தேன் தலைவரே.
கொடுங்க கொடுங்க, எவ்வளவு நேரம்?
ஏய் இங்கே பேரு, இந்த டிவிக்கு கேஸ் போட்டிருக்காங்க போல.
ஆ.
எனக்கு தெரிஞ்சு கேஸ் போடணும்.
ஐயய்ய, என்னங்க எங்க பார்த்தாலும் இதே செய்தியா காது கேட்டுக்கிட்டு புளிச்சு போதுங்க போங்க.
ஏன் இதெல்லாம் கேஸ் போடணுங்க.
ஆ. அப்படிங்கிறீங்க?
ஆமா, அன்னைக்கு அவ்வளவு பெரிய இது நடந்திருக்கு, 40க்கு மேல இறந்து போயிருக்காங்க.
ஆ. ஆமா.
என்ன பண்ணிருக்கணும்? இந்த ஆளுங்கட்ச குறை சொல்றாங்கல்ல, எல்லாரும் குறை சொல்ற நீ அங்க போய் நின்றுக்கணும்ல.
ம். ம். ஆமா.
ஒரு பையன் நிக்கலங்க.
ஏப்பா என்னப்பா நீ, அவங்களுக்கும் வீட்டுக்கு போகணும்ல, வீட்டுக்கு போனோம், 10 மணி ஆயிடுச்சு, அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்க நிப்பாங்க, அதனால அவனுக்கு போயிருப்பானுங்க, இல்ல வேற ஏதாவது பிரச்சனையாக்கி இருக்கோம்.
மஞ்சள்
இதெல்லாம் ஒரு பிரச்சனை.
அவங்களால அசம்பாவிதம் நடந்திருக்கு, வீட்டுக்கு போகணும், கட்சி ஆபீஸ கூட்டிட்டு ஓடிடுறாங்க.